உலகமெங்கும் இருக்கும் maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன். இந்த உலகம் வந்து இயங்குறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். மற்ற கிரகங்களோட அனுகிரகமும் வேணும், ஆனால் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நகை கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டுருக்கு, ஒவ்வொரு ஜவுளி கடையிலையும் பாருங்க கூட்டம் இருந்துட்டுருக்கு. சரவணா ஸ்டோர், போத்தீஸ், அது இது எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்குது. எல்லா மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கரெக்டாக? யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. ஆனாலும் இந்த கடையில் போய் வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷம். அது இந்த சுக்கிர பகவானால தான். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மறந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சுகக்காரகன், சந்தோஷக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகர ராசியில் இருபத்தெட்டு நாட்கள் அற்புதமான சஞ்சாரம் பண்ண போகிறார். மகர ராசி சனீஸ்வர பகவானோட இடம், பரவாயில்ல. ஏன்னா சனீஸ்வர பகவானும் பி டீம் தான், சுக்கிர பகவானும் பி டீம் தான். ஸோ பி டீமில் இருக்கிறவங்களுக்கே போகிறார், நட்பு தான். அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தெட்டு நாட்கள் அங்கே இருக்கார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் maars media சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அற்புதமாக லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முரளிதரன் ஒருத்தர் தினந்தோறும் லைக் பண்ணி அவர் இதை சொல்லியிருக்கார், thanks Guruji அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துன்னு இருக்கார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஓரளவுக்கு விடுதலை பெற்று வெளியில் வரணும், எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போட்டுருக்கோம். எங்களோட பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும், உங்களை முன்னேற்றத்துக்கு தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி வரீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மதுரையைச் சேர்ந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் என்னோட அருமையான கிளையண்ட், ரொம்ப அற்புதமான ஒரு ஆத்மா. அந்த ஷாஜகான் என்கிட்ட இதுக்கு வந்தார், ஜாதகம் பார்க்க. இஸ்லாமிய நண்பர், அவருக்கு சொல்லியிருக்கேன், அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய அன்பர்கள் வரீங்க, ஆனால் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல என்னால். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. என்னோடய அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த பதிவுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன கேள்விகளை கேட்கணுமோ அதை கேளுங்க. மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்றார். பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இப்போ இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் பண்ணி இருபத்தெட்டு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. உங்களுக்கு சுக்கிர பகவான் ரெண்டு ஆதிபத்தியம் உங்களுக்கே தெரியும். ஒன்று ராசிநாதன், ஒன்று அஷ்டமாதிபதி. நிறைய துலாம் ராசி அன்பர்கள் சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக இருக்கணும், இந்த பூலோகத்தில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவரே தான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி, கஷ்டத்தை கொடுக்குறவர் அவர் தான். ஏன்னா நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு சக்கரை வியாதி கண்டிப்பாக மஸ்ட், எல்லாருக்கும் இருக்கும், நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க, கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா களத்திரகாரகன் சுக்கிர பகவான் சந்தோஷத்தை தான் கொடுப்பார். அப்போ சில அஷ்டமாதிபதியாக அவரே வர்றதுனால சில கஷ்டங்களை கொடுக்கலாம். கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அனாவசியமாக பெரிய கடனை வாங்கி மாட்டிக்கப்படாது, சரியா? அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத சில காரியங்கள் நடக்கலாம் இந்த சுக்கிர பகவானால். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது அப்படிதான். திடீர்னு அஷ்டமம் அப்படின்னாலே மறைவு ஸ்தானம், மறைவு. அப்போ எதிர்பாராத சில நன்மைகளும் நடக்கும். திடீர்னு ஒரு சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு உங்கள் ரிலேஷன் யாராவது உங்கள் பேரில் சொத்தை எழுதி வச்சுட்டு அவங்க போய் சேர்ந்துருவாங்க, திடீர்னு உங்களுக்கு சொத்து வரும். இந்த மாதிரிலாம் சில யோகங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் இருந்த சகாய சகாயஸ்தானத்தில் ஒரு முயற்சிகளெல்லாம் முன்னேற்றி இருந்தார். எடுக்கிற காரியங்கள் எல்லாம் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். உடன்பிறப்புகளின் மூலம் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு அனுகூலம், எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தார்.
அந்த வகையில் இப்போ எங்கே வரப்போறாருன்னா சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். கேந்திரஸ்தானம், அற்புதமான கேந்திரஸ்தானம். அதுவும் சுகஸ்தானம், உங்கள் சுகங்களை அதிகப்படுத்துறதுக்காகவே வர்றார். சாதாரணமாக எனக்கு சுகவாசி தான், எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதில் கொஞ்சம் பேர் தான் கொஞ்சம் கவலையில் இருக்கீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அப்படியே டேக் இட்னு, அது என்ன சொல்லுவாங்க sir, take it easy policy, ah take it easy policy, அந்த இதுலேயே போயிட்டுருப்பீங்க. சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். கடன் இருந்தால் இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெளியூர் பயணங்கள் அற்புதமாக இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கலாம். ஏன்னா அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத ஒரு வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு உண்டாகும். அதன் மூலமாக உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உறவினர்கள் இந்த நேரத்தில் அனுகூலமாக இருப்பாங்க. ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களின் ஆசீர்வாதம் நல்லபடியாக இருக்கும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சொந்தம் தேடி வருவாங்க. எல்லாம் நன்மைகள் தான். சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் அருமையான உயர்வுகள் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் லாபாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இப்போ லாபங்கள் தான் உங்களுக்கு அற்புதமாக கண்ணில் வரும். உத்தியோகத்தில் நீங்கள் சாதாரணமாக ஒர்க் பண்ணுவீங்க, ஒரு லாபம் வரும். என்ன லாபம்? திடீர்னு ஒரு பதவி உயர்வு கொடுப்பாங்க, இல்லை சம்பள உயர்வு. நீங்கள் சாதாரணமாக வேலை செஞ்சுருப்பீங்க, அதுக்கே கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் கொண்டு போகலாமாங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதுக்கு ஒர்க் அவுட் ஆகும், அவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதுமாதிரி வேறு இடத்துக்கு மாற்றி ஒரு பெரிய லெவலில் கொண்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு தாட் கிடைக்கும். அந்த தாட் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ஜீவனாதிபதி ஜீவனாதிபதி சந்திர பகவானின் திருவோண நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். ஜீவனத்தை விருத்தியடைய வைக்கிறதுக்குனே வர்றார் சுக்கிர பகவான். சந்திர பகவானோட நட்சத்திரத்தில் அப்படி வந்து உங்களுக்கு ஜீவனத்தை உயர்வடைய வைக்க போகிறார். எப்படி? உத்தியோகத்தில் நீங்கள் கடுமையாக பாடுபடுவீங்க, அதனாலே ஒரு முன்னேற்றம். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருப்பீங்க. எந்த விஷயத்துலையும் ஒரு டிராவல்ஸ் வச்சுருக்கீங்க, நிறைய சான்சஸ் வரும். அதனாலே உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு வருமானம் வந்து அது ஒரு பிடிப்பு கிடைக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு துறையிலையும் உங்களுக்கு ஒரு சாதனை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் கிடைக்கும். இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஏழு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறதுனால வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும், சுகங்கள். அதேமாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். சில பேருக்கு இந்த உத்தியோகம் வேண்டாம், வேறு உத்தியோகம் போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இல்லை இந்த உத்தியோகத்தில் இன்னும் கொஞ்சம் கடுமையாக பாடுபட்டோம்னா ஒரு உயர்வு வராதா அப்படின்னா கண்டிப்பாக உயர்வு உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம், அற்புதமாக ஒரு முன்னேற்றத்திற்காகவே சில வேலைகளை செய்வீங்க. அது கண்டிப்பாக ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகும். இந்த நேரத்தில் சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சுக்கிர பகவானால் கிடைக்கும். எப்போவுமே பாருங்க, சுக்கிர தசை அப்படின்னாலே பெரிய விஷயம். அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசை அப்படிம்பாங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு தான். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. அது எந்த பேரில் இருந்தாலும் சரி, வைபவலட்சுமி, அஷ்டலக்ஷ்மி, எதாக இருந்தாலும் வச்சுக்கோங்க, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, எதாக இருந்தாலும் சரி, தாயாரை வழிபாடு பண்ணுங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் மகர ராசியில் இருபத்தெட்டு நாட்களும் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.